வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகளோடு
செய்திகளுக்காக நாம்
ஞானகுமாரன் கணாதிபன்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கம் மேற்கொண்ட சரியான தலையீட்டினாலேயே அமெரிக்கா இலங்கை மீது விதித்த தீர்வை வரியை முப்பது வீதமாக குறைக்க முடிந்தது. நிதியமைச்சின் செயலாளர் தெரிவிப்பு. வரி வீதம் தொடர்பில் ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை தொடர்ந்தும் கலந்துரையாடல். வரியை குறைத்துக் கொள்வதற்கான அரசாங்கத்தின் முயற்சி தொடர்பில் இலங்கை வர்த்தக சபை பாராட்டு. பங்குச் சந்தையில் புதிய சாதனை, அனைத்து பங்குச் சுட்டெண் அதிகளவில் அதிகரிப்பு. வருடத்தின் இதுவரையில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பனிரண்டு லட்சத்தையும் தாண்டியது. சுரிந்துட்ட சிரச கதிர்காமத்தில் கதிர்காமம் புனித தலத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள்.
அமெரிக்கா இலங்கை மீது விதித்த தீர்வை வரி பதினான்கு வீதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி இலங்கை மீது நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டதுடன் பின்னர் அது ஒன்பதாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டது.
இந்நிலையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு கடிதம் ஒன்றை எழுதி தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
இதேவேளை வரி வீதத்தை மேலும் குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து மேற்கொள்வதாக அரசாங்கம் இன்று அறிவித்தது.
ஏப்ரல் இரண்டாம் தேதி வெள்ளை மாளிகையின் ரோஸ் கார்டனில் அமெரிக்க பொருட்களுக்கு தீர்வை வரிகளை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். ஏனைய நாடுகளுடனான வர்த்தகத்தில் உள்ள வர்த்தக இடைவெளியை நிவர்த்தி செய்ய இந்த நடவடிக்கையை எடுத்ததாக அமெரிக்கா அப்போது தெரிவித்திருந்தது. இதற்கமைய அப்போது இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி விதிக்கப்பட்டது. பின்னர் இந்த வரி விகிதத்தை குறைக்க அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தது. இந்த பின்னணியிலேயே அமெரிக்க ஜனாதிபதி நேற்று இலங்கைக்கான வரி விகிதத்தை பதினான்கு வீதத்தால் குறைத்து கடிதத்தை வெளியிட்டார். இலங்கையின் வரிகள், வரியல்லாத கொள்கைகள் மற்றும் வர்த்தக தடைகள் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுவாக இல்லை எனவும், இது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நீண்டகால வர்த்தக சமநிலையின்மையை எடுத்துக் காட்டுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அமெரிக்க பொருளாதார நலன்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தும் தொடர்ச்சியான வர்த்தக பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்ய புதிய வரிகள் அவசியம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதியின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வர்த்தகங்களை அமெரிக்காவுக்குள் ஆரம்பிப்பதாக இருந்தால் அவ்வாறான வர்த்தகங்களுக்கு விரைவில் அனுமதியை வழங்குவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் ட்ரம்ப் இலங்கைக்கு எச்சரிக்கையொன்றையும் விடுத்துள்ளார். இலங்கை மீது விதிக்கப்பட்ட முப்பது சதவீத வரிக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா மீதான வரிகளை இலங்கை அதிகரித்தால் மீண்டும் வரிகளை அதிகரிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நீண்டகால வர்த்தக ஒத்துழைப்பை தாம் நம்பினாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவை பொறுத்து தீர்வை வரி அதிகரிக்கப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் கடிதம் தொடர்பான தகவல்களை தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பொன்று இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது.
ශ්‍රී ලංකාව අනිකුත් රටවල් සාපේක්ෂව අපි අවාසිදායක තත්ත්වයක හිටියේ.
ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கை ஒரு பாதகமான நிலையில் ஏற்கனவே இருந்தது.
අපිට හතරක ගත්තම අපි සමග ඇමරිකානු වෙළඳ තරඟ කරද්දී සමහර රටවල් වල
எமக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதித்த போது அமெரிக்க சந்தையில் எங்களுடன் போட்டியிடும் சில நாடுகள் மிக குறைந்த வரிகளை கொண்டிருந்தன. இந்த நேரத்தில் நாங்கள் கலந்துரையாடல்களை நடத்தினோம்.
මේ දැන් ඇවිල්ලා තියෙන මට්ටම තමයි මේ දැනට තියෙන මට්ටම.
தற்போதைய நிலையின்படி வெளியிடப்பட்ட பட்டியலில் Laos, Myanmar, Cambodia, Thailand, Bangladesh, Serbia, Indonesia போன்ற நாடுகளுக்கு இது முப்பதுக்கும் அதிகமாக உள்ளது.
මේ ඉන්දියාවේ ඒවා Laos, Myanmar, Cambodia, බංග්ලාදේශ, සර්බියා, ඉන්දුනීසියා කියන රටවල් මේ සියයට වැඩි.
நாற்பது தொடக்கம் முப்பத்தி ஒரு வீதம் வரை காணப்படுகின்றது. பின்னர் எங்கள் மட்டத்தில் இருக்கும் நாடுகள் Algeria, Bosnia, Iraq, Libya, Ilangai, தென்னாப்பிரிக்கா என்பவற்றிற்கு முப்பது வீதம்.
අපේ මට්ටමේ තියෙන රටවල් තියෙනවා Algeria, Bosnia, Iraq, Libya, Lanka, South Africa එහෙම.
அதற்கு கீழே Brunei, Japan, Kazakhstan, Malaysia, தென்கொரியா, துனிசியா என்பவற்றிற்கு இருபத்தைந்து வீதம்.
ඉතින් පල්ලෙහා තියෙන Brunei, Japan, Pakistan,
ஒட்டுமொத்த நிலைமையை பார்க்கும்போது நாற்பத்தி நான்கு வீதத்தில் இருந்து முப்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.
සමස්ත වශයෙන් ගත්තාම අපි සියයට ඉහට ඒ වගේ සාපේක්ෂ
ஒப்பீட்டு போட்டித்தன்மையின் அடிப்படையில் நாம் சிறந்த இடத்தில் இருக்கின்றோம் என்பதை பார்க்க வேண்டும்.
වඩා එකම සඳහන් කරලා තියෙනවා
இருப்பினும் ஜனாதிபதி டிரம்பின் கடிதத்தில் தொடர்ச்சியான கலந்துரையாடலுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
අපි දිගටම සාකච්ඡාවලට අවස්ථාව ලබා දීලා තියෙනවා.
தொடர்ந்தும் நாம் போட்டித்தன்மையை அதிகரித்து மேலும் கலந்துரையாடி மேலும் சிறந்த நிலையை உருவாக்குவதற்காக செயற்படுவோம்.
තවත් ඉදිරියට යනකොට අපි දැනට ලබාගත්ත යම්කිසි තරඟකාරී තත්ත්වයේ තත්ත්වයකට අපි හා සමා කරන අනිත් රටවල ආපු එක තවදුරටත් තරඟකාරීත්වය වැඩි දියුණු කරගන්න තවදුරටත් කොහොමද අපි සාකච්ඡා කරමින් තවත් ඉදිරියට වඩා හොඳ තත්ත්වයකට එන්න අවස්ථාව ඉදිරියට කරනවා.
அவர்கள் ஏற்கனவே கூறிய அனைத்து விடயங்களுக்கும் இணங்கியிருந்தால் எமக்கு இதற்கு முன்னர் இதனை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். எனினும் இதில் அவ்வாறு செயற்பட முடியாது. எமது நாட்டிற்கு நன்மை கிடைக்கும் முறைமை தொடர்பில் நாம் நன்கு ஆராய்ந்தோம். அதன்படியே அடுத்த கட்ட செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
එතෙන්දී බලපෑම මොකද්ද, කොතරම් දුරකටද අපිට මේ විවෘත කරන්න පුළුවන් වේද, කොතරම් දුරකට අපිට වාසි ලබා ගන්න පුළුවන්ද කියන කරුණු අනුව තමයි අපි මේක ඉදිරි කටයුතු කරගෙන යන්නේ.
අපිට තිබුණු සියයට හතළිස් හතරක විතර තිබුණු ටැරිෆ් ප්‍රමාණය සියයට තිහ දක්වා අඩු වෙලා තියෙනවා තියෙන ප්‍රකාශයට අනුව.
நாற்பத்தி நான்கு வீதமாக அறிவிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி முப்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது.
මේ කලාපයේ තියෙන රටවල් වගේම ලෝකයේ තියෙන රටවල් මේ ටැරිෆ් සම්බන්ධයෙන් සම්බන්ධ සාකච්ඡාවට සම්බන්ධ වෙච්ච රටවල් අතරින් ඉහළම අඩුවීමක් ලැබුණු රටක් විදියට ශ්‍රී ලංකාව හඳුනාගෙන තියෙනවා.
வலய நாடுகள் மற்றும் உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது உயர்மட்டத்தில் வரி குறைப்பு கிடைத்த நாடாக இலங்கையை அடையாளப்படுத்த முடியும். இந்த விடயத்தில் ஆரம்பத்திலிருந்து ஜனாதிபதி நேரடியாக தலையிட்டார். பல்வேறு தரப்பினருடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். எனவே எதிர்காலத்திலும் துறை சார்ந்த அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடி சிறந்த அடைவு மட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக செயற்படுகின்றோம்.
අවධානය මේ සඳහා කොතරම් යොමු වුණාද කියනවා නම් මුල සිටම අතිගරු ජනාධිපතිතුමා මැදිහත් වෙලා ඍජුවම මැදිහත් වෙලා ස්ටේක් හෝල්ඩර්ස්ලාවත් සමග සාකච්ඡා පවත්වමින් මේ ගමන දක්වන්න අපගේ බලාපොරොත්තුව තමයි ඉදිරියටත් දැන් මේ ඇති වෙලා තියෙන මේ වෙලා තියෙන විවේචනයත් සමග ක්ෂණිකව ඒ අදාළ ස්ටේක් හෝල්ඩර්ස්ලාව සම්බන්ධව තියෙනවා.
நிதியமைச்சு, மத்திய வங்கியின் அதிகாரிகள் மற்றும் புத்திஜீவிகளும் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்காலத்தில் நமக்கு மேலும் சந்தர்ப்பங்கள் உள்ளன. ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை சந்தர்ப்பம் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரின் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
දැන් සිට අගෝස්තු මස පළවෙනිදා දක්වා කාල සීමාවක් තියෙන බව ට්‍රම්ප් ජනාධිපතිතුමාගේ ලිපිය සඳහන් කරලා තියෙනවා.
அமெரிக்க தீர்வை வரி சர்வதேசத்தில் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வை வரி விதிப்பு தொடர்பில் இலங்கை உள்ளிட்ட இருபத்தி ஒரு நாடுகளுக்கு தற்போது கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் மியன்மார் மற்றும் லாவோசுக்கு நாற்பது வீத தீர்வை வரியையும் கம்போடியாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஒன்பது வீத தீர்வை வரியை முப்பத்தாறு வீத தீர்வை வரியாக குறைத்தும் அமெரிக்கா இம்முறை தீர்மானம் மேற்கொண்டிருக்கின்றது. பங்களாதேஷுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரியானது இரண்டு வீதத்தால் குறைக்கப்பட்டு தற்போது முப்பத்தைந்து வீதமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தாய்லாந்தை பொறுத்தமட்டில் அந்நாட்டுக்கு விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரியில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுடன் அந்த நாட்டின் மீதான முப்பத்தாறு வீத தீர்வை வரி விதிப்பை அவ்வாறே பேணுவதற்கு அமெரிக்க நிர்வாகம் தீர்மானித்திருக்கின்றது. இந்தோனேஷியாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியிலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. ஜப்பானுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி விதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீத தீர்வை வரியானது இம்முறை மேலும் ஒரு வீதத்தால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கமைய ஜப்பானுக்கு இருபத்தைந்து வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. மலேசியா மீதான தீர்வை வரி விதிப்பும் அவ்வாறே அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரி விதிப்பினால் ஆடை தொழில்துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு ஆடை ஏற்றுமதி செய்யும் பிரதான நாடுகளில் சீனாவுக்கு ஐம்பத்தி ஒரு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளமையை இங்கு நாம் உதாரணமாக குறிப்பிட்டுக் கொள்ளலாம். வியட்நாமை எடுத்துக்கொண்டால் இருபது வீத குறைந்த தீர்வை வரி விதிப்பை மேற்கொள்ள அமெரிக்க ஜனாதிபதி தற்போது இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் இதற்காக அமெரிக்க பொருட்களுக்கு எவ்வித வரியையும் அறவிடாமல் தமது சந்தையில் அமெரிக்காவுக்கான முழுமையான சுதந்திரத்தை வழங்குவதற்கு வியட்நாம் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவுக்கான ஆடை ஏற்றுமதியில் மூன்றாவது நாடாக காணப்படும் பங்களாதேஷ் மீது முப்பத்தைந்து வீத தீர்வை வரி அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்தோனேஷியாவுக்கு முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியும் கம்போடியாவுக்கு முப்பத்தி ஆறு வீத தீர்வை வரியும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மீதான தீர்வை வரி விதிப்பு தொடர்பில் இதுவரை அறிவிக்கப்படவில்லை.
So of the composition of goods that we export to the U S now,
தற்போது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களினால் மூன்று அல்லது மூன்று தசம் ஐந்து பில்லியன் வருமானம் கிடைக்கிறது. அதில் சுமார் இரண்டு பில்லியன் வருமானம் ஆடை கைத்தொழில் துறை மூலம் கிடைக்கப்பெறுகிறது. அதனால் ஆடை கைத்தொழில் துறையில் எமக்கு இந்தியா, பங்களாதேஷ், வியட்நாம், கம்போடியா போன்ற நாடுகளுடன் போட்டி நிலவுகிறது. எனினும் இலங்கையின் ஆடைகளுக்கு சர்வதேச சந்தையில் விசேட கேள்வி உள்ளது. அந்த நிலைமை முற்றாக பாதிப்புக்குள்ளாகவில்லை. நாம் பாதுகாப்பான நிலையில் உள்ளோம். எமது போட்டி மிகு நாடுகளுடன் ஒப்பிடும்போது பாதுகாப்பான நிலையில் நாம் காணப்படுகின்றோம். எனவே அமெரிக்க சந்தையில் இந்த தீர்வை வரிக்கு மத்தியில் எமது போட்டித்தன்மையை தொடர்ந்தும் பாதுகாக்க முடியும் என நான் நம்புகின்றேன்.
to remain competitive to the U S market.
இதேவேளை இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் அரசாங்கத்தின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
සාමාන්‍යයෙන් දැන් අපි
சாதாரணமாக தற்பொழுது அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரியுடன் ஒப்பிடும்போது எமக்கு எண்பத்தெட்டு வீத வரி விதிக்கப்படுகிறது. இது குறைக்கப்பட்டுள்ளதா அல்லது அது தொடர்பில் தொடர்ந்தும் கலந்துரையாடப்படுகிறதா?
මට්ටමේ තියෙන්නේ.
සියයට අසූඅටක් කියන එක වැරදි.
தயவு செய்து எண்பத்தெட்டு வீதம் என்று கூறுவது தவறானதாகும். அது தவறான இலக்கம். அது வர்த்தக பற்றாக்குறையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒன்றே தவிர அது வரி வீதம் அல்ல. எனவே அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களும் உள்ளன. ஏனைய நாடுகளுக்கும் இந்த நிலைமை காணப்படுகின்றது.
ආනයන බදු ප්‍රමාණය එහෙමයි තියෙන්නේ.
තුමාගේ ලිපියේ සඳහන්
இலங்கை எதிர்காலத்தில் வரியை அதிகரித்தால் முப்பது வீதத்தினை விட தீர்வை வரி அதிகரிக்கப்படும் என ட்ரம்பின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு என்ன?
තැනකදී ඉන්නේ.
ඒ ලියුමේ
அனைத்து நாடுகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ள கடிதங்களில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அவ்வாறான எதிர்பார்ப்பு எமக்கு இல்லை.
කරන්න.
දැනට තියෙන
தற்பொழுது காணப்படும் வரிக்கு முப்பது வீதம் சேர்த்துக் கொள்ளப்படுமா? இல்லாவிட்டால் முப்பது வீதம் மாத்திரமே தீர்வை வரி அறவிடப்படுமா?
එකතු එකතු වීමක් තියෙන. දැන් තියෙන
தற்போது காணப்படும் வரிக்கு முப்பது வீதம் சேர்த்துக் கொள்ளப்படும். எமது நாட்டுக்கு மாத்திரமல்ல, அனைத்து நாடுகளுக்கும் அவ்வாறுதான்.
ලංකාවට විතරක් තියෙන තත්ත්වයක් නෙමෙයි මේක. අපි ග්ලෝබලි
இது இலங்கைக்கு மாத்திரம் காணப்படும் நிலைமை அல்ல. இதனை வலய நாடுகளுடன் உலக நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இலங்கையிலிருந்து, இந்தியாவிலிருந்து, பங்களாதேஷிலிருந்து, வியட்நாமிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்த வரி சேர்க்கப்படும். அந்த வரி சேர்த்துக் கொள்ளப்பட்டதன் பின்னர் உலக சந்தையில் இலங்கை பொருட்களுக்கு காணப்படும் போட்டித்தன்மை தொடர்ந்தும் முன்னோக்கி கொண்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பு. எனவே ஒட்டுமொத்தமாக வலய நாடுகளுடன் மற்றும் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் போது எமக்கு விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி ஒரு சிறந்த மட்டத்தில் உள்ளது. எனினும் இது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்னெடுக்க நாம் எதிர்பார்த்துள்ளோம். இலங்கை பொருட்களுக்கு சர்வதேச சந்தையில் காணப்படும் போட்டித்தன்மையை பாதுகாத்து முன்னோக்கி பயணிப்பது எமது எதிர்பார்ப்பாகும்.
ආරක්ෂා කරගෙන ඉදිරියට යාම තමයි ඒ තුලින් බලාපොරොත්තුව.
அமெரிக்காவின் புதிய தீர்வை வரி கொள்கை எமது நாட்டை எவ்வாறு பாதிக்கும் என்பது தொடர்பில் மூன்று வாரங்களுக்கும் அதிக காலம் நாம் தொடர்ச்சியாக தகவல்களை சுட்டிக்காட்டியிருந்தோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் நாடு என்ற வகையிலும் இலங்கையர்கள் என்ற வகையிலும் தெளிவாக சிந்தித்து இத்தகைய விடயங்களை ஆராய்வது மிக முக்கியமானதாகும். இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. அதன் ஒரு பகுதி மாத்திரமே நேற்றைய நாள். தற்போது நாற்பத்தி நான்கு வீதம் முதல் முப்பது வீதம் வரை தீர்வை வரியை குறைப்பதற்கு எமது நாட்டுக்கு இயலுமை ஏற்பட்டிருக்கின்றது. எமக்கு ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி வரை தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பும் கூட காணப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியிலேயே கலந்துரையாடல்கள் ஊடாக இவ்வளவு தூரம் எம்மால் பயணிக்க முடிந்திருக்கின்றது.
இதேவேளை அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முப்பது சதவீத தீர்வை வரி விகிதம் மற்றும் அரசாங்கம் எதிர்காலத்தில் முன்னெடுக்கவிருக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. குறித்த நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய பிரதிநிதிகளுடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே ஏ விமலேந்திர ராஜா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்த நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி முப்பது வீதம் வரையில் குறைக்கப்பட்டமையை இலங்கை வர்த்தக சபை வரவேற்றுள்ளது. இந்த நடவடிக்கை இலங்கையின் தீர்வை வரி வியூகத்தை பிராந்திய போட்டியாளர்களின் தீர்வை வரி வியூகத்தை அண்மிப்பதாக அரசாங்கம் மேற்கொண்ட வினைத்திறனான முதற்கட்ட நடவடிக்கையாகும் என அறிக்கையொன்றை வெளியிட்டு இலங்கை வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை மேலும் தீர்வை வரியை தளர்த்துவதற்காக அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அரசாங்கத்தை ஊக்குவிப்பதாகவும் இலங்கை வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. இதற்கு தேவையான கலந்துரையாடல், ஒருங்கிணைப்பு மற்றும் ஆலோசனை ஆகியவற்றினூடாக அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக இலங்கை வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தின் சில நாடுகள் இதனை விட குறைந்த தீர்வை வரி விகிதத்தின் கீழ் பலன்களை பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுவதால் இலங்கையின் தீர்வை வரி விகிதமும் மேலும் குறைக்கப்படுவது முக்கியமான காரணியாகும் எனவும் அது சர்வதேச சந்தையில் இலங்கையின் நிலைமையை வலுப்படுத்தவும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவோரின் நம்பிக்கையை பேணுதல் மற்றும் நீண்டகால நிலையான சந்தை அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் முக்கியமான காரணியாகும் எனவும் இலங்கை வர்த்தக சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொழில்துறை ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த வெற்றி என இலங்கை சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
අපේ කර්මාන්තයත් බැලුවොත් අපිට ජයග්‍රහණයක්
எங்களுடைய தொழில்துறையை எடுத்துக்கொண்டால் இது எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. ஏனெனில் இந்த நாட்டிலிருந்து அனுப்பப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி எங்கள் வரியை விட ஐந்து சதவீதம் அதிகம். அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து சதவீதமாக இருக்கும். பங்களாதேஷ் தற்போது உலகின் இரண்டாவது பெரிய ஆடை ஏற்றுமதியாளராக உள்ளது. மேலும் எங்களுடன் பாரிய போட்டி நிலை காணப்படுகின்றது. தொழில்துறை என்ற ரீதியில் இதை ஒரு உலகளாவிய நிலையாக கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
කියලායි මං හිතන්නේ.
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ரத்தினபுரி மாரதென்னவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
உண்மைக்கும் நாங்கள் கடந்த அமெரிக்கா எமது நாட்டின் மீது வரித்த அந்த வரி தொடர்பாக நாங்கள் கடந்த காலத்தில் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். இன்று காலையில் எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அதிகாரிகளுடன் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பது வீத வரியை எவ்வாறு நாங்கள் முகங்கொடுக்கலாம், இதுக்கு மாற்று தீர்வு என்ன தொடர்பாக நாங்கள் கலந்து ஆடிக்கொண்டிருக்கின்றோம். மிக விரைவிலே இதற்கான அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මේක යම්කිසි සාර්ථකත්වයක් තියෙනවා.
இது ஓரளவுக்கு சிறந்ததாக அமைகின்றது. அமெரிக்காவினால் சில நாடுகளுக்கு எம்மை விட அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனை அரசியலுக்கு அப்பால் பார்க்க வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணியா, தேசிய மக்கள் சக்தியா, ஐக்கிய மக்கள் சக்தியா, ஐக்கிய தேசிய கட்சியா, மொட்டு என்பது இங்கு முக்கியமல்ல. ஏதேனும் பங்களிப்பு தேவைப்படுமாயின் அதனை வழங்க தயாராக உள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஆரம்பத்தில் தெரிவித்தோம். இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி ட்ரம்பின் ஜனாதிபதி ட்ரம்பின் குழுவுடன் உடனடியாக தேவையான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பியுங்கள். ஒரு எதிர்க்கட்சியாக வழங்கக்கூடிய அதிகபட்ச ஆதரவை வழங்க நாம் தயாராக உள்ளோம்.
උපරිම සහයෝගය අපි දෙන්න සූදානම්.
கொழும்பு பங்குச்சந்தையின் வரலாற்றில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் இதுவரையான வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த பெறுமதியை நேற்று அடைந்துள்ளது.
நேற்றைய நாளின் வர்த்தக நடவடிக்கைகளின் நிறைவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் பதினெட்டாயிரத்து நூற்று அறுபத்து ஒன்று தசம் நான்கு ஒன்பது புள்ளிகளாக பதிவாகியுள்ளது.
இது முன்னைய கொடுக்கல் வாங்கல் நாளை விட நூற்றி இருபத்தி ஒன்பது தசம் மூன்று ஏழு புள்ளிகள் அதிகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது நூற்றி இருபத்தைந்து நிறுவனங்களின் பங்கு விலை பெறுமதி உயர்வடைந்திருந்ததுடன் அனைத்து பங்கு விலை சுட்டனின் மாற்றங்களுக்கு அமைய சாதகமான பங்களிப்பு கிடைத்திருந்தது. நேற்றைய மொத்த புரள்வு ஐந்து தசம் ஒன்பது எட்டு பில்லியன் ரூபாவாக பதிவானது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் பதினைந்தாவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் இன்றைய தினத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
யாழ் செம்மணியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வின் போது மொத்தமாக அறுபத்தைந்து மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் பீட மாணவர்களும் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மீள அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
வரும் பதினைந்தாம் தேதிக்கு முதல் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பொழுது செய்யப்பட்ட செயற்பாட்டு அறிக்கை தொடர்பான விடயம் தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் மா யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கான ஒரு கட்டளை ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் மனித என்பு எச்சம் இருபத்தைந்து பாடசாலை பையுடனும் அதே நேரத்தில் வேறு பல சான்று பொருட்களோடையும் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அந்த மனித எச்சம் தொடர்பான மனித எலும்பு ஆய்வு தொடர்பான அறிக்கையை சட்ட வைத்தியர் பிரணவன் செல்லையா அவர்களினால் வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும்படி நீதவானினால் கட்டளை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இதே வேளையில் அகழ்வு பணி பிரதேசம் ரெண்டில் ஒரு பொலித்தீனில் கட்டி வைக்கப்பட்ட மாதிரி கொஞ்சம் எலும்பு குவியல்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டது.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த புதைகுழிகள் செம்மணி மாத்திரமல்ல, எங்கெங்கு இருக்கின்றது என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறதோ அது மண்டைதீவாக இருக்கலாம், கொக்குழாயாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், துணுக்காயாக இருக்கலாம். ஏன் ஸ்ரீதர் தியேட்டரில் கூட புதைகுழி இருக்கின்றது என்று அண்மையிலே சமூக ஊடகங்களிலே கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தினை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு தொடர்பு பட்டு புதைகுழிகள் இருக்கின்றன என்ற கருத்துக்களை மக்கள் மத்தியிலே அரசியல் நோக்கங்களுக்காக பரவ விடுகின்றவர்களுக்கு ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற யாரிடமாவது உரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் உரிய முறையிலே நீங்கள் அதற்கான முறைப்பாடுகளை கையளியுங்கள். எந்த விதமான தோண்டுதல்களையும் எந்த விதமான அகழ்வுகளையும் எந்த விதமான விசாரணைகளையும் எதிர்கொள்வதற்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தயாராக இருக்கின்றது.
செம்மணி புதைக்குழி தொடர்பில் பிரித்தானிய பாராளுமன்ற அமர்வின் போதும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
Really pleased that in March the U K finally introduced sanctions against those responsible for serious human rights violations, abuse,
வெளியுறவு செயலாளரே, கடுமையான மனித உரிமை மீறல்கள், அசாதாரண சூழ்நிலைகளின் போது இடம்பெற்ற துஷ்பிரயோகங்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகளுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக இங்கிலாந்து கடந்த மார்ச் மாதத்தில் தடைகளை அறிமுகப்படுத்தியமை தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது அந்த சமூகத்துக்கு மிகவும் முக்கியமான விடயமாகும். எனினும் துரதிருஷ்டவசமாக கடந்த மாதம் இலங்கையின் வடமாகாணத்தில் செம்மணி எனும் இடத்தில் மற்றுமொரு மனித புதைக்குழி ஒன்று அடையாளம் காணப்பட்டது. இதில் மூன்று குழந்தைகளின் உடல் எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. புதிதாக கண்டறியப்படும் மனித புதைக்குழிகளை சர்வதேச தரத்துக்கு ஏற்ப தோண்டி எடுப்பதற்கு இலங்கையில் போதுமான வளங்கள் இல்லை என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான ஆணையகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியதா? இங்கிலாந்து அரசாங்கம் இலங்கையில் உள்ள அதிகாரிகளிடம் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளதா? மேலும் தோண்டி எடுக்கும் நடவடிக்கைகளை முறையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்வதற்கு இங்கிலாந்து ஏதேனும் ஆதரவு வழங்குகின்றதா?
ensure that the exhumations are conducted properly. And I know our minister was there recently.
Well, look, let me say that um, I've got very grave concerns uh,
அண்மையில் செம்மணியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழி தொடர்பில் ஆழ்ந்த கவலை அடைகின்றேன். நாங்கள் கடந்த மாதம் இலங்கை அரசாங்கத்திடம் நேரடியாக இது தொடர்பில் கேள்வி எழுப்பினோம். நாடளாவிய ரீதியில் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நாம் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றோம். அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றோம். அவர்களின் பிரச்சினைகளை அறிவது தொடர்பில் நாம் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் சிலருடன் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். இந்த மனித புதைக்குழி பிரச்சினை தொடர்பில் திறன்சார் பிரச்சினைகள் இருப்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்காக ஆதரவளிப்பதற்காக தொழில்நுட்பம் சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
uh, looking at the mass grave issue, understanding that there are capacity issues.
Thank you. Can I just ask um, again, really short,
நன்றி. இதில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் எனும் பரிந்துரையை நீங்கள் பரிசீலிப்பீர்களா என நான் மீண்டும் கேள்வி எழுப்புகின்றேன்.
National Criminal Court.
My understanding is, is that
என்னுடைய புரிதலின் அடிப்படையில் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கவில்லை. எனவே நீதிமன்றத்திற்கு அது தொடர்பிலான எந்த ஒரு குற்றங்களையும் விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை.
any crimes that might be committed.
Hello trust மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றல் நிறுவனம் இலங்கையில் மூன்று லட்சம் கண்ணிவெடிகளை இதுவரை அகற்றியுள்ளது. இதற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஊழியர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
இதன்போது பத்து இருபது வருடங்கள் பணியாற்றிய ஊழியர்களின் சேவையை பாராட்டி சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. நிகழ்வில் ஹலோரஸ் மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றல் நிறுவனத்தின் திட்ட உதவி முகாமையாளர், பணியாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
We have been working in Sri Lanka since
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலங்கையுடன் இணைந்து நாம் பணியாற்றுகின்றோம். அன்று முதல் கண்ணிவெடி அகற்றும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த உரிமையாளர்களுக்கு காணிகளை நாம் மீள கையளித்துள்ளோம். இந்த காணிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். குறிப்பாக இந்த காணிகளை மீள கையளித்ததன் மூலம் வடமாகாணத்தின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். மோதல்களால் இடம்பெயர்ந்த மக்களுக்கே இந்த காணிகள் வழங்கப்படுகின்றன. இவர்களால் இங்கு வந்து இந்த பகுதிகளில் செய்கைகளை மேற்கொண்டு தமக்கான வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியும். எம்முடன் இணைந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
um, who have really supported us since two thousand and two.
News ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. நுவரெலியா ஹட்டன் ஏ செவன் பிரதான வீதியில் சிறிய ரக வேன் ஒன்று பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறையிலிருந்து நுவரெலியா ஹாட்டன் சமவெளி தேசிய பூங்காவில் அமைந்துள்ள உலக முடிவை பார்வையிட சென்றவர்களே விபத்துக்குள்ளாகியுள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பௌத்த தர்மத்தில் பல முக்கிய வரலாற்று நிகழ்வுகள் பதிவான அசல பூரணை தினம் இன்றாகும். இன்றைய சிறப்பான நாளில் வரலாற்று சிறப்புமிக்க கிரிவிகாரையை கேந்திரமாக கொண்டு சுரிந்துட்ட சிரச எனும் பெயரில் சிரசான மாமி பூரணை தின நிகழ்வுகளை சிரச டிவி மற்றும் சிரச எஃப் எம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன.
இன்று அதிகாலை இடம்பெற்ற பூஜை வழிபாடுகளை அடுத்து சிரசா நவாமி பூரணை தின நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின. ருஹுணு மாகப்பந்துவே பிரதான சங்கநாயக்க தேரரும் விகாராதிபதியுமான கொபவக்க தம்மிந்த தேரரின் தலைமையில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
இதனையடுத்து வரலாற்று சிறப்புமிக்க கிரிவிகாரையின் வரலாற்று பின்னணியை சிறப்பிக்கும் விகாராசன நிகழ்ச்சி நடைபெற்றது. கொபவக தம்மிந்த தீரர் மற்றும் ஜெயசேன சில்வா ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். சுரைந்துட்ட சிரச பூரணை தின நிகழ்ச்சிகளை முன்னிட்டு கிரிவஹரையில் இன்று விசேட பூஜைகள் இடம்பெற்றதுடன் அதில் அதிகளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல், எம் டிவி ஊடக வலையமைப்பின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல் சிறி, சிரச அலைவரிசையின் மத விவகார பணிப்பாளர் தர்மஸ்ரீ ஏக்கநாயக்க, மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் பிரியந்த விஜயசிங்க, சிரச தொலைக்காட்சியின் சந்தைப்படுத்தல் பிரிவின் பணிப்பாளர் சாமிக்கு ரோஷான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி பெரஹெரா இரவு வீதி உலா இன்று நடைபெறவுள்ளது. இன்றிரவு பத்து முப்பது முதல் சிரச டிவியில் பெரஹெரா ஒளிபரப்பாக உள்ளது.
அடுத்து விளையாட்டுச் செய்தி. இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது.
போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது.
அதன் அடிப்படையில் முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய பங்களாதேஷ் அணி பதினெட்டு தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றுள்ளது.
For the team to follow. Good hit, good hit. The first boundary. And the pressure on.
And not the ball, not the
Salanka, oh dear.
one forty on a good day.
Yorker attempted and straight away. This is uh, the seam to face. Once they get the rhythm going, they run over. And now that's close, and that's been given.
Goes high. This should be taken at long off. It was the bottom hand and a very good catch.
Parvez Hossein Emon, who's gone for thirty.
Goes for the slog sweep.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.